ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வந்து திரையரங்கில் வெளியாகியிருக்கு. அனைவரது பார்வையும் வந்து இதன் மீது தான் இருக்குது. ஏற்கனவே மிகுந்த எதிர்பார்ப்பு, ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த திரைப்படம் வந்து தற்பொழுது திரைக்கு வந்து திரையரங்குகளையும் வந்து ரசிகர்கள் மத்தியில் நன்றாக வரவேற்பும் கிடைத்துட்டும் வருது. ஒரு சில இடங்களில் கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் வந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்துட்டு வருது. ஏற்கனவே வந்து முன்பதிவில் புதிய சாதனை படைத்திருந்த கூலி திரைப்படம் வந்து தற்பொழுது கூலி திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் வாங்கிய சம்பளம் குறித்த தகவலும் வெளியாகியிருக்கு. அதன்படி வந்து கூலி திரைப்படத்துக்கு ரஜினிகாந்த் வந்து இருநூறு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அதே போல் அமீர்கான் வந்து இருபது கோடி ரூபாய் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் ரஜினிகாந்த் மீதான மிகுந்த அன்பு மற்றும் மரியாதை காரணமாக வந்து அவரது கதாபாத்திரத்திற்கு அமீர்கான் வந்து ஒரு பைசா கூட வாங்கவில்லை என்னும் வந்து தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே போல் கூலி படத்தில் சைமன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்த நாகார்ஜுனா வந்து பத்து கோடியும் ஸ்ருதிஹாசன் நாலு கோடியும் பெற்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதே போல் நடிகர் சத்யராஜ் வந்து ஐந்து கோடியும் கன்னட நட்சத்திரம் உபேந்திரா வந்து ஐந்து கோடியும் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. கூலி படத்தை இயக்கிய லோகேஷ் கனகராஜுக்கு வந்து ஐம்பது கோடி சம்பளமும் இந்த படத்துக்கு இசையமைத்த அனிருத் வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வழங்கியதாக தகவல்களும் வெளிவந்திருக்கு. மேலும் தமிழ் சினிமா தொடர்பான இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர்என் தமிழ் சினிமா யூடியூப் சேனல் பார்க்கும். நன்றி, வணக்கம்.